இல்லை இல்லை விழுந்துறாங்க. ம் நாலு ஜோடி தான், நாலு தான்.
காலையிலே நான்கு ஜோடி காலைகள். முதல்ல வர நான்கு ஜோடி காலைகள் தேனி மாவட்டம். வர வர நான்கு மாவட்டம், தேனி மாவட்டம்.
தள்ளிமை
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
அட்வான்ஸ் வை மனது.
மணிகட்டி மாடசாமியினுடைய திருத்திருவிழா மையத்துணை மணிராஜா நினைவாக புதின் சேகர் கீழ நெல்லாயுதபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மருது தாய்முருகன் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டியா.
அட்வான்ஸ் அட்வான்ஸ்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர். சீராசோக்கு இணைந்து மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ம்
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஏன் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தரி அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டியா.
சரி வார வா.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி பிரதீபா, கூடலூர் அண்ணா.
அவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா நம்ம ஃப்ரீயாக போகலாம்.
முதல் வர முதல் வர நான்கு ஜோடி காலைகளும் தேனி மாவட்டமே.
முன்னாடி வர
முதல் நான்கு வருகிற வெளியேற்று நான்கு ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி ஆனந்தா.
ஓடிக்க ஓடிக்க அட்வான்ஸ்
எட்டிப்பட்டி பிரதீபா கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடி சல்லுன்னு ஓடிக்க.
நான்கு ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம்.
நீ பாட்டு சல்லுன்னு ஓடி.
முதல் வர நான்கு ஜோடி தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
சல்னு ஓடிக்க, சல்னு ஓடிக்க, சல்னு ஓடிக்க, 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 ஓடிக்க.
பதிமூ பத்தொன்பது ஜோடி காலங்கள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆனந்தோட முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காலாய் மண்ணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மெய்யன் துணை மணிராஜா நினைவாக முவின் மேகன் முவின் மேகன் முவின் மேகன். கடுமையா போடு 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 போயிரு போயிருங்க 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 விடாத போயிருங்க.
நே எது வாடே ஓடு.
காலை பிரியன் யூடியூப் சேனலா வீட்டுல இருந்துங்க. அப்படி பையப்பனே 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 பையப்பனே. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி ஆனந்தா, எட்டிப்பட்டி பிரதீபா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க
முதல் இடங்களை பிடிப்பதற்கு பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூரா, மணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மையத்துறை மணிராஜா நினைவாக கவின் மேகன் கீழே வேலா என்று புறமா பி எஸ் தேனி மாவட்டம் கூடலூர் கூடலூர் கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டியா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி செவனா. கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி செவனா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி பிரதீபா. நான்கு ஜோடி காலையுமே தேனி மாவட்டம். உதவர நான்கு ஜோடி காலையும் தேனி மாவட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா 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 கூடலூர் கூடலூர் கூடலூர். போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா.
ஓடிக்க, ஓடிக்க,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமிகளை பொய் சொல்ல மையம் துணை மணிராஜா நினைவாக மொழி கீழே ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணனா.
ஓடிக்க, ஓடிக்க. இந்த அட்வான்ஸ் வச்சு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆ
என் செந்தூர் பாண்டிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை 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 அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி அன்னை பட்டியா அன்னை பட்டியா கூடலூரா, அன்னை பட்டியா கூடலூரா, அன்னை பட்டியா கூடலூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி பால் பண்ணை அன்னை பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி பிரதீப், எட்டிப்பட்டி பிரதீப். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி பொய்சொல்லா மையத்துறை மணிகண்ட நினைவாக பொவி மேகன் கீழ வெளாய்த்தபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் வீரசங்கி கூடலூர் விநாயகா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆ ஓடி.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா நான்காவது வந்து கொண்டிருப்பது மருது தாய்மொழி சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி நாகம்பட்டியார்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி பொய் சொல்ல மையம் துணை மணிராஜா நினைவாக புவின் மேகன் கில்ல வெள்ளாயுதபுரம், கில்ல வெள்ளாயுதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்ப இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி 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 பால்பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா கூடலூர் கூடலூர் கூடலூர்.
ஓரம் விடு, ஓரம் விடு, ஓர விடு, ஓர விடு.
முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர். ஆமா, முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மணிகட்டி மாரசாமி துணை பொய் சொல்ல மையம் துணை மணிராஜா நினைவாக புவின் மேகன் கீழ வேலாயுதபுரம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி பால்பண்ணை அணைப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பி எஸ் முருகன் நினை பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நாலாவது நாலாவது செவந்தனே. நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் மருது தாய்முருகன் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகப்பட்டி.
அஞ்சாவது யார் வர்றான்னு பார்த்துட்டு அங்க வேற எதுவும் பிரச்சனை நடந்தா அதுக்கு பார்க்கறதுக்கு தான்
அண்ணே மேடைக்கு போனேன், மேடைக்கு போனேன், மேடைக்கு போனேன்.
அது அதுக்கு அதுக்கு தான் வேணும்.
ஏய் கொஞ்சம் வழி விடுங்க. இல்ல இதுல அங்க யாரும் எதுவும் அடப்பு நடந்ததா என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்கு தான் இது இந்த அஞ்சு ஆறு வர்றதை எடுத்து வைக்கிறது.